ஹாய், வணக்கம். நம்ம வாழ்க்கையில சுவாரஸ்யமான விஷயங்களுக்கு எப்பவுமே தனி மதிப்பும் முக்கியத்துவமும் கொடுப்போம். அந்த மாதிரியான சில சுவாரஸ்யமான விஷயங்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பறவைகளும் பூச்சி இனங்களும் சிறகுகளை கொண்டுள்ளன. ஆனால் பறந்தாலும் நின்றாலும் அமர்ந்தாலும் ஒரு உயிரினத்தால் அதன் இறக்கையை மடக்கவே முடியாது. அது என்ன உயிரினம் தெரியுமா? தட்டாம்பூச்சி தான் அது. இதன் இறகுகள் எப்போதும் மடங்காமல் விரைத்த நிலையிலேயே காணப்படுகிறது. இந்தியாவில் சுதந்திரத்துக்கு பின் 1949ஆம் ஆண்டில் 1 ரூபாய் நோட்டு வெளியிடப்பட்டது. 1951ஆம் ஆண்டு முதல் இந்திய மொழியிலும் ரூபாய் நோட்டுகளின் வார்த்தைகள் இடம்பெற்றன. 1954ஆம் ஆண்டில் ரூபாய் 1000, 5000, 10,000 மதிப்புள்ள நோட்டுகள் வெளியிடப்பட்டன. அவற்றில் இந்தியாவின் அறிவியல் முன்னேற்றத்தை பிரதிபலிக்கும் படங்கள் இடம்பெற்றன. பிற்காலத்தில் 5000, 10,000 ரூபாய் நோட்டுகள் பதுக்கி வைக்கப்படுவதாக கருதிய அரசு அவற்றை புழக்கத்திலிருந்து விலக்கிக் கொண்டது. ஒருமுறை 1000 ரூபாய் நோட்டில் தஞ்சாவூர் பெரிய கோவிலின் கோபுரத்தின் படம் இடம்பெற்றது. சத்தியமேவ ஜெயதே என்ற வாசகம் 1980ஆம் ஆண்டில் ரூபாய் நோட்டில் பொறிக்கப்பட்டது. சிரிய நாட்டின் தலைநகரமான டமாஸ்கஸ் நகருக்கு ஒரு சரித்திர பெருமை உண்டு. உலகிலேயே மிக பழமையான தலைநகரம் இதுதான். 5000 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த நகரம் உருவாகிவிட்டது. அன்று முதல் இன்று வரை மக்கள் தொடர்ந்து அங்கு வசித்து வருகிறார்கள். உலகின் வேறு எந்த நகரத்துக்கும் இந்த சிறப்பு இல்லை. கிழக்கு நாடுகளின் முத்து என்று டமாஸ்கஸ் வர்ணிக்கப்படுகிறது. ஓணான் இனத்தை சேர்ந்த பச்சோந்தி மட்டுமின்றி கலினர் என்ற பட்டாம்பூச்சியும் கடற்குதிரையும் இருக்கும் சூழ்நிலைக்கு ஏற்றபடி தமது நிறத்தை மாற்றிக்கொள்ளும் இயல்புடையவை. சில மீன் இனங்களும் ஆக்டோபஸும் கூட அரிதான நிறம் மாறுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.